கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவாராக. ஹல்லேலூயா. Glory to Jesus. இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபம். இந்த நேரத்திலும் கூட பரிசுத்த வேதாகம புஸ்தகத்திலிருந்து தானியேல் எழுதின புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் வசனித்து, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறு ஒரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளைகளை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இதில் முக்கியமான ஒரு காரியம் பார்க்கணும். எருசலேமில் வந்து இஸ்ரேல் ஜனங்கள், இந்த யூத ஜனங்கள் எல்லாம் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் என்ன பண்ணுறாருன்னா அடிமையாக தன்னுடைய தேசத்துக்கு கூட்டு போகிறாரு. அதில் வருகிறவர்கள் தான் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள். அப்போ பாருங்க, இவர்கள் வாலிபராக இந்த அடிமையான இந்த பாபிலோன் தேசத்துக்கு வருகிறார்கள். அந்த பாபிலோன்றது விக்கிரக ஆராதனை செய்யக்கூடிய, ஆண்டவரை வெறுத்து தள்ளக்கூடிய, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள். அந்த ஜனங்களாகட்டும் அந்த ராஜாவாகட்டும் எல்லாரும். ஹல்லேலூயா. விக்கிரகங்கள் நிறைந்த பகுதின்னு சொல்லுவார்கள். ஹல்லேலூயா. அதாவது விக்கிரக ஆராதனை, அதாவது பலியிடுகிற ஒரு காரியங்கள். அது மாத்திரமல்ல, ராஜாவை வணங்கணும். அது மாத்திரமல்ல, அங்கே இருக்கிற பொற்சிலையை வணங்கணும். இப்படிப்பட்டதான பல காரியங்கள் அங்கே இருக்கு பாபிலோனில். ஹல்லேலூயா. பாபிலோனை குறித்து வெளிப்படுத்தின விசேஷத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பாருங்க, அந்த நேபுகாத்நேச்சாரே கர்த்தரை குறித்து மகிமைப்படுத்துகிற ஒரு செயல் அங்கே நடந்திருக்குன்னா, அப்போ வந்து அங்கே சாத்ராக், மேஷாக், நேப் ஆபேத்நேகோ என்பவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்னு பார்க்கணும். ஒரு அடிமை தேசத்துலங்க. ஹல்லேலூயா. இப்போ பாருங்க, முதலாவது அவர் சொல்றாரு, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவங்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்றார். அதில் யாருக்கு ஸ்தோத்திரம் சொல்றாரு? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்றார். ஒரு புறஜாதி, அவருடைய வாயிலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரன்ற வார்த்தை வருது. அது மாத்திரம், அது ஒரு ராஜா, சாதாரண ஆள் இல்லைங்க, அந்த பாபிலோன் தேசத்துடைய ராஜா சொல்றாரு. அது மாத்திரமல்ல, அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறு ஒரு தேவனையும் சேவித்து பணியாமல் என்ற ஒரு சாட்சி, சாட்சி உள்ள வாழ்க்கை. புறஜாதியார் நம்மளை குறித்து, கிறிஸ்தவ ஜனங்களை குறித்து சொல்லுகிற சாட்சி எப்படிப்பட்டதா இருக்கிறது? அதில் இந்த உலகத்தில் நம்ம ஜீவிக்கிறோம்.
ஹல்லேலூயா. வேலை செய்கிறோம், பிஸ்னஸ் செய்கிறோம், நம்ம வாழ்கிற பகுதியில், நம்ம போகிற சபையில், உற்றார் உறவினர் மத்தியில் நம்முடைய சாட்சி எப்படி இருக்கு, நம்ம நம்முடைய குணாதிசயங்கள் குறித்தும் நம்முடைய நடவடிக்கைகளை குறித்தும் நம்முடைய காரியங்களை குறித்தும் மற்றவங்க என்ன சொல்றாங்க. ஹல்லேலூயா. அதுதாங்க. அப்ப பாருங்க, இங்க இவர்களை குறித்து ஒரு சொல்லுகிற சாட்சி என்னன்னா, அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறு ஒரு தேவனையும் சேவித்து பணியாமல், அது மாத்திரம் இல்ல, அவரையே நம்பி அவங்க அவர் வணங்குற சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை வணங்குற தேவனை நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளுறாங்க பாருங்க. அப்ப பாருங்க, உலகத்தில் இருக்கிற ராஜா, ஹல்லேலூயா, அந்த ராஜா வந்து பாத்தீங்க அப்படின்னா நினைச்ச என்ன வேணாலும் செய்யலாம். அப்படிப்பட்ட ராஜாவுடைய கட்டளையை தள்ளுறாங்க. தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுக்கிறாங்க. எதுக்கு ஒப்பு கொடுக்கிறாங்கன்னா, ராஜா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவர் கொலை செய்யும்படியாக, அதை நம்ம பார்ப்போம், கொலை செய்யும்படியாக அவர்களை கொன்று போடும்படியாக ஒப்பு கொடுக்கிறார். அதற்கு என்ன பண்றாங்கன்னா அவங்க ஹல்லேலூயா ஒப்பு கொடுத்திருக்கிறாங்களாம். ஒப்பு கொடுத்தபடியால் அப்ப இவருடைய ஆண்டவர், அதாவது சாத்ராக் மேஷாக்குடைய ஆண்டவர் தூதனை அனுப்பி அவங்களை விடுவித்தார் சொல்லி ஹல்லேலூயா பாபிலோன் ராஜா சொல்லுகிறார். நம்மளை குறித்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சாட்சி சொல்றாங்க? நம்ம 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 சுற்று வட்டாரத்துல, நம்ம படிக்கிற இடத்துலையும் சரி, காலேஜ்லையும் சரி, ஹல்லேலூயா வேலை செய்கிற இடத்துலையும் சரி, பிஸ்னஸ்லையும் சரி, நம்ம எங்க போனாலும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை குறித்து அவங்க என்ன சொல்றாங்க? ஹல்லேலூயா. புறஜாதியார் சொல்லணும். ஹல்லேலூயா. அதுதாங்க சாட்சி. அப்ப பாருங்க, இவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்திருக்கிறாங்க அப்படின்னா, உபாகமம் ஆறாம் அதிகாரத்துல நான்காவது வசனம், இஸ்ரவேலை கேள், நம் தேவனா நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நம் தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவனா ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தரிடத்தில் எப்படியா முழு இருதயத்தோடும், முழு இருதயம். ஹல்லேலூயா. இந்த இருதயத்துல வந்து பாத்தீங்கன்னா வேற யாரும் இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. கர்த்தர் மாத்திரம்தான் இருக்கணும். ஹல்லேலூயா. உலகத்தில் இருக்கிற வேற யார் மேலேயும் உடைய அன்பு கர்த்தரை விட அதிகமா இருக்கவே கூடாது. ஹல்லேலூயா. முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும். இந்த ஆத்மா வந்து எப்படி இருக்கணுமா? ஹல்லேலூயா. கர்த்தரை மாத்திரம்தான் துதிக்கணும், கர்த்தரை மாத்திரம்தான் மகிமைப்படுத்தணும், கர்த்தரை மாத்திரம்தான் உயர்த்தணும். ஹல்லேலூயா. அது மாத்திரம் முழு பலத்தோடு துதிக்கும் போது, ஆராதிக்கும் போது, ஜெபிக்கும் போது முழு பலத்தோடு கர்த்தருக்காக செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும், அவரை பிரதிபலிக்கக்கூடிய செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் முழு பலத்தோடு ஹல்லேலூயா நம்ம என்ன பண்ணுமா? சேவிக்கணும், அன்பு கூறணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அப்படி அவர்கள் என்ன பண்றாங்க, அப்படிப்பட்டதான வார்த்தைகளை பின் நாட்கள்ல பிதாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பின் வருகிற ஜனங்களுக்கு பிதாக்கள் சொல்லிக் கொடுக்கணும். பிதாக்கள் என்ன பண்ணுவாங்க, சொல்லிக் கொடுக்கணும் பின் வருகிற ஜனங்களுக்கு. அப்ப பாருங்க, இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தையில் உன் இருதயத்தில் இருக்க கடவுது. நீ அவைகள் உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக் கொள்கிற போதும் எழுந்திருக்கும் போதும் அவளை குறித்து பேசு. இப்படியாய் அவர் முற்பிதாக்கள் என்ன பண்ணாங்க, பிள்ளைகள் பின்வருகிற பிள்ளைகளுக்கு அவங்க கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து ஹல்லேலூயா, இவருடைய அதாவது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவினுடைய பெற்றோர்கள் ஹல்லேலூயா அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து கர்த்தருடைய பிரமாணங்கள், கர்த்தருடைய விதிகள், நியமங்கள், இவை அநேக காரியங்கள் மோசேட்ட கர்த்தர் கற்பனை கொடுத்தார் இல்லையா, கற்பனைகளை என்ன பண்ணார், கொடுத்தார், எழுதி கொடுத்தார், இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று. அது எல்லாவற்றையும் கொடுத்து என்ன பண்ணாங்க, பின் நாட்கள்ல கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் என்ன பண்ணாங்க, ஹல்லேலூயா, அதை பின்பற்றினார்கள். அநேகர் பின்பற்றாம போனார்கள், அவர்கள் மாண்டு போனார்கள். ஹல்லேலூயா. கர்த்தரை பின்பற்றினவர்கள் கர்த்தர் கிருபையா நடத்தினார். அதுலதான் இவங்க நான்கு பேரும். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஜனங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஹல்லேலூயா, அந்த அடிமையா கொண்டு வந்த ஜனங்களுக்குள்ள இந்த நான்கு பேரும் இப்படி இருக்கிறாங்க. இந்த நான்கு பேரையும் முதல் அதிகாரத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, ராஜாவுக்கு அவருக்கு சில காரியங்களுக்காக என்ன பண்றாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. அதாவது ஒன்றாம் அதிகாரத்துல பாருங்க, மூன்றாவது வசனத்தை நீங்க பார்க்கலாம். அப்போது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துறைமக்களிலும் யாதொரு மாசு இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையில் சேவிக்க திறமையுள்ளவருமாகிய சில வாலிபரை கொண்டு வரணும். ராஜாவுடைய அரண்மனையில் சேவிக்கத்தக்கதாக சில பொறுப்புகள் என்ன இருக்கணும்னு சொல்லிட்டு அதற்கு சில டெஸ்ட்டுகள் வைக்கிறாங்க. ஹல்லேலூயா. அந்த டெஸ்ட்டுகள் என்ன பண்ணாங்க, நான்கு பேர் என்ன பண்ணாங்க, செலக்ட் ஆகுறாங்க. அப்படியே ராஜா அரண்மனையில் வர்றாங்க. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அதுல மூன்றாம் அதிகாரத்துல தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல ரெண்டாம் அதிகாரத்துல நீங்க கடைசியில பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா, ஒரு சொப்பனம், ஒரு சொப்பனத்தை வந்து ராஜா பார்க்கறாரு. அந்த சொப்பனத்துக்குரிய அர்த்தத்தை என்ன பண்றாரு தானியேல் அவர் என்ன பண்றாரு சொல்றாரு. அது நிமித்தமும் அங்க ராஜா என்ன பண்றாரு, தானியேலை மகிமைப்படுத்துறாரு. அது மகிமைப்படுத்தின பிறகு தானியேலுக்கு வந்து பாருங்க, நாற்பத்தி ஏழு தானியேல் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், தானியேல் ராஜாவை வேண்டிக் கொண்டதின் பேரில் அவன் சாத்ராக் மேஷாக் ஆபேத் ஆபேத் நேகோவையும் பாபிலோன் மாகாணத்தில் காரியங்களை விசாரிக்கும்படி வைத்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து இந்த மூன்று பேரும் பாபிலோன் பாபிலோன் மாகாணத்தில் என்ன பண்ணாங்க, காரியங்களை விசாரிக்கிறதுக்கு அந்த பொறுப்புல இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அதற்கு மேலாக தானியேல் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி இருக்கிற பட்சத்தில் அங்க என்ன பண்றாங்க, மூன்றாம் அதிகாரத்துல ராஜாவை வணங்கும்படி ஒரு பொற்சிலையை வைக்கிறாங்க. ஹல்லேலூயா. அப்ப அப்ப என்ன பண்ண முடியுமா, அதாவது எக்காளம் ஊதுவாங்க, நாகசுரம், கிண்ணறம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகல கீத வாக்கியங்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும் போது நீங்கள் தாழ விழுந்து ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் நேத்திர பொற்சிலை என்ன பண்ணுவோம், பணிந்து கொள்ள கடவீர்கள். அது எல்லாரும் அந்த தேசத்துல அத்தனை பேர் என்ன பண்ணுவான், பணிந்து கொள்ளணுமா. இன்க்ளூடு ஹல்லேலூயா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நம்ம பணிந்து கொள்ளணும். ஏன்னா தானியேல் வந்து அங்க ராஜா பக்கத்துல இருக்கிறதுனால, ஹல்லேலூயா, ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல அங்க இருக்கிறதுனால அவருக்கு இந்த பகுதியில் அவர் வரலை. மற்றவங்க எல்லாரும் என்ன பண்ணுமா, ப பணிந்து கொள்ளுமா. ஆனா அப்படி செய்யற அந்த நேரத்துல ஹல்லேலூயா அந்த மூன்று பேரும் ஹல்ல ராஜாவுடைய பொருசலையே பணிந்து கொள்ளாதபடி இருந்த நிமித்தம் அதை போய் என்ன பண்றாங்க, ராஜாட்ட சொல்றாங்க. ராஜாவுக்கு உடனே என்ன பண்றது, கோபம் வருது. உடனே அவங்க மேல கோபம் வந்து உடனே அவர் என்ன பண்றாங்க அப்படி பாருங்க, திரும்பவுமா சொல்றாரு. பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இப்போதும் எக்காலம் நாகசுரம் கிண்ணறம் வீணை சுரமண்டலம் தம்புரு முதலான சகலவித கீத வாக்கின் சத்தத்தையும் நீங்கள் கேட்கும் போது தாழ விழுந்து நான் பண்ணி வைத்த சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமாய் இருந்தால் நல்லது. பணிந்து கொள்ளாதிருந்தீர்களானால் அந்நேரமே எரிகிற அக்னி சூளையின் நடுவிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்புவிக்கப் போகிறவர் தேவன் யார்? இப்ப திரும்பவும் என்ன பண்ணுவாங்க, ஹல்லேலூயா, அந்த கிண்ணறம் அந்த வீணை சுரமண்டலம் எல்லாம் வாசிப்பாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, ச என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நீங்க பண்ண பணிந்து கொள்ளணும். பணிந்து கொள்ளாத போலி போவீர்களானால் உங்களை தப்புவிக்க எந்த தேவனும் வர முடியாது. உலகத்துல நீங்கள் வணங்குற எந்த ஒரு தேவனும் உண்மையில தேவனும் யாரா இருந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாருங்க அவங்க என்ன சொல்றாங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமும் கிடையாது. இதை குறித்து நீங்க வணங்கணும்னு சொல்றீங்க இல்லையா, இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. ஹல்லேலூயா. ஏன்னா நாங்க ஆராதிக்கிற தேவனுடைய வார்த்தையை தான் நாங்க கேட்போம். சொல்ற பாருங்க பதினேழுல, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். விசுவாசத்துல வார்த்தையை உயர்த்தி சொல்றாரு, எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ராஜா அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவுக்கு உங்களுடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். உங்களுடைய கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பார். அவர் விடுவிக்க முடியாதுன்னு சொல்றாரு, இவர் விடுவிப்பார் சொல்றாரு. விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவனுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீங்கள் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிற ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு தெரிந்திருக்க கடவுள் யாருக்கு சொல்றாங்க, ராஜாவுக்கு கட்டளையிடுற போல அவங்க பேசுற பேச்சு. ஹல்லேலூயா. அதற்கப்புறம் அவருக்கு கோபம் வந்து ஏழு மடங்கு அக்கினி சூளை என்ன பண்றாங்க, அதிகப்படுத்துற சொல்றாங்க. அந்த அதிகப்படுத்தின அந்த ஹல்லேலூயா அக்கினி சூளையில யாரை போடுறாங்க அப்படின்னா ஹல்லேலூயா அந்த மூன்று பேரையும் போடுறாங்க. போடும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அந்த போடுறவங்களை அந்த அக்கினி சூழலை என்ன பண்ணது, பட்சித்து போட்டது. ஆனால் அந்த மூன்று பேருக்கு மத்தியில தேவ சாயல்ல அங்க ஹல்லேலூயா தேவன் அங்க உலாவுகிறதை அந்த ராஜா பார்க்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
அதுதாங்க ஒரு சாட்சி. ஹல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய பிள்ளைங்க கர்த்தருக்காக வைராக்கியமா நிற்கிற பொழுது அங்க தேவன் இறங்கி அவர்களை காப்பாற்றுகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைங்களை அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. வைராக்கியம் தன்னுடைய ஜீவனே போனாலும் பரவாயில்ல, அவர்கள் நிச்சயமாய் விடுவிப்பார். அப்படியே விடுவிக்காமற் போனாலும் பரவாயில்லங்க. ஹல்லேலூயா. நான் என்ன பண்ணுவேன், இப்ப இறந்தாலும் அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவேன், கர்த்தருடைய சமூகத்தை நான் போயிடுவேன். அந்த அளவுக்கு விசுவாசம். அதை பார்த்த தேவன் என்ன பண்ணாரு, இறங்கினாருங்க. அது மாத்திரமல்ல, அந்த நேபுகாத்நேச்சார் சொன்னார் இல்லையா, உங்களுடைய தேவன் ஒருத்தர் உயிருள்ள தேவன். அதாவது அதோட அதனுடைய அர்த்தம் தான் அது. அவங்க சொன்ன காரியம் அர்த்தம் தான் அது. யாரு வந்தாலும் சொன்னா என் கைக்கு தப்புவிக்க முடியாதுன்னு சொன்னார் இல்லையா, அதை முறியடிக்கும்படியாக கர்த்தர் செய்த காரியம். அதை முறியடிக்கும்படியாக என் கைக்கு தப்புவிக்க முடியாதுன்னு ஒரு மனிதன் சொல்லும் போது உண்மையுள்ள தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அண்ட சராசரத்தை உருவாக்கின தேவன் நேபுகாத்நேச்சார் இந்த உலகத்தில் வருவதற்கும் காரணம் தேவனாகிய கர்த்தர். சும்மா விடுவாருங்களா? ஹல்லேலூயா. அவருடைய நாமம் மகிமைப்படணும் இல்லையா? அதற்காகவே நேபுகாத்நேச்சார் சொன்ன அந்த வார்த்தைக்காகவே என்ன பண்ணாரு, கர்த்தர் அவங்களை விடுவித்தார். விடுவித்தது மாத்திரமல்ல, அவர் வாயில அந்த எந்த வாய் வந்து விடுவிக்க முடியாதுன்னு சொன்னாரோ அதே வாயில கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியான பெரிய காரியத்தை செய்தார். ஹல்லேலூயா. அதுதாங்க சரீரத்தை ஒப்பு கொடுத்த ஒரு காரியம். அப்ப இந்த நேபுகாத் அந்த இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் எப்படி இந்த அளவுக்கு வைராக்கியமா இருந்தாங்கன்னா, முற்பிதாக்கள் சொன்ன கட்டளைகள், பிரமாணங்கள், நியமங்கள் எல்லாவற்றையும் மோசேக்கு கர்த்தர் கொடுத்த அத்தனை காரியத்தை அவங்க என்ன பண்ணாங்க, கடைபிடித்தவர்களாக, கர்த்தருக்குள்ள ஒரு அன்புள்ளவர்களாக, முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு என்ன பண்ணாங்க, முழு ஆத்மாவோடு அன்பு கூர்ந்தாங்க. ஹல்லேலூயா. யார் மேல? கர்த்தர் மேல அன்பு கூர்ந்தாங்க. கர்த்தரை இறுக பிடிச்சுக்கிட்டாங்க. இப்ப பாருங்க, ஒரு கஷ்டம் வந்து இருக்கு, அடிமையா கூட்டிட்டு போறாங்க. ஐயோ எனக்கு கர்த்தர், நாங்க கர்த்தரை பற்றி கொண்டோமே, அவருடைய வார்த்தையை பிரமாணங்கள்லாம் கடைபிடிச்சோமே, இப்ப எங்களை அடிமையா கூட்டு போறாங்களே, என்ன கர்த்தர் இது இப்படி நான் சொன்னாங்க, ஏன் தேவன் எங்களுக்கு இப்படி செய்தார், ஏன் தேவன் எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு இன்னல்களை வைத்தார் அப்படியே சொன்னாங்க. நாம கேள்வி கேட்கிறோம், ஏன் நான் ரொம்ப நாளா நான் வேலை தேடுறேன், எனக்கு வேலை கிடைக்கல, என் பிசினஸ் போயிடுச்சுங்க, நான் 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 நல்லா ஜெபம் பண்ணேன், அவருடைய வார்த்தையை பின்பற்றினேன், நான் எந்த பாவமும் செய்யல, யாருக்கும் துரோகம் செய்யல, ஆனா என் பிசினஸ்ல இன்னும் ஒரு செழிப்பே இல்லை, என் பிசினஸ்ல இன்னும் ஓடவே இல்லை, நான் குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் சண்டை, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, நான் நல்லா ஜெபம் பண்றேன், நல்லா பைபிள் படிக்கிறேன், ஏன் ஏன் என் குடும்பத்தை இப்படி பிரச்சனை, என் பிள்ளைங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, என் வேலையில ஏன் இப்படி பிரச்சனை இருக்கு, இப்படி பல பேர் என்ன பண்றாங்க, கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பல பேர் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இவங்க வந்து அப்படி இல்லைங்க. கர்த்தருடைய ஹல்லேலூயா. வார்த்தையில வைராக்கியம் உள்ளவர்களா இருந்தாங்க. ஹல்லேலூயா. இவங்களுக்கு எதிராக நேரிட்ட இன்னல்களிலையும் அவங்க என்ன பண்ணாங்க? வைராக்கியமா இருந்தாங்க. நாங்க மாண்டு போனாலும் பரவாயில்ல, கர்த்தர் எங்களை விடுவிப்பார்ன்றதுல விசுவாசத்துல இருந்தாங்க. ஹல்லேலூயா. அப்ப இந்த சரீரத்தை அவங்க என்ன பண்ணாங்க? ஒப்பு கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தாங்க. அந்த சரீரம் எப்படிப்பட்டது பாருங்க. ஹல்லேலூயா. பாருங்க, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல பாருங்க. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்க சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணுமா? பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமாக ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப அவர்களும் அப்படிப்பட்டவர்களா தான் இருந்தாங்க. ஹல்லேலூயா. ஏன் அந்த சரீரம் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா, ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்துல பதினேழாவது வசனம் பாருங்க. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடைய ஒரே ஆவியா இருக்கிறான். பதினஞ்சுல இருந்து படி பதினஞ்சுல இருந்து நம்ம படிக்கலாம். உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்களா? நம்முடைய சரீரம் கிறிஸ்துவின் அவயவங்கள். ஏன்னா அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறது. நம்ம சபைக்கு போறோம் இல்லையா? மாதம் மாதமும் சில சபைகளை வார வாரமா என்ன பண்ணாங்க? திருவிருந்து கொடுக்குறாங்க. திருவிருந்துடைய காரியம் என்ன? ஹல்லேலூயா. அவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம்? பானம் பண்ணுகிறோம். பானம் பண்ணுகிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, அவருடைய வார்த்தை, அவருடைய கட்டளைகள், அவருடைய பிரமாணங்கள் எல்லாம் நம்ம கடைபிடிக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் தான் உண்மையான தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உண்மையான தேவன். அவர் சொல்லுகிற வார்த்தை மட்டும் தான் நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பரிசுத்தம், அந்த பரிசுத்தத்தை நான் என்ன பண்ணுவேன்? நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன், நான் நடைமுறைப்படுத்துவேன். ஹல்லேலூயா. அப்படின்னு தான் அந்த சரீரத்தையும் அந்த ரத்தத்தையும் நம்ம பானம் பண்ணுகிறோம். ஆனா அதன்படி நம்ம நடக்கிறோமா? இல்லவே இல்லைங்க. ஹல்லேலூயா. திரும்ப திரும்ப நம்ம பாவம் செய்கிறவர்களாய் காணப்படுகிறோம். அதான் சொல்றது பாருங்க, பதினைந்தாம் வசனம், உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்கள் ஆக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. அப்ப நம்ம சரீரத்துல பாவம் செய்யும் போது, நம்ம சரீரத்துல அக்கிரமம் செய்யும் போது, நம்ம சரீரத்துல அநீதி இருக்கும் போது, சில நேரத்துல கர்த்தரும் நம்ம எதிர்பார்க்கிற காரியத்துல அமைதலா இருப்பார். ஹல்லேலூயா. பிரச்சனை வரும்போது அமைதலா இருப்பார், போராட்டம் வரும்போது அமைதலா இருப்பார். ஹல்லேலூயா. நீங்க எவ்வளவுதான் கூக்குரலிட்டாலும் அவர் அமைதலா இருப்பார். ஏன்னா அவர் எதிர்பார்க்கிற அந்த ஒப்பு கொடுத்தல், அவர் எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தம், அது மாத்திரம் இல்ல, அவருக்கு எப்ப என்னுடைய பிள்ளைங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணுதோ, ஹல்லேலூயா, அவர் அவருடைய கண்கள் எப்ப நமக்கு கிருபை கிடைக்குதோ அப்பதான் நமக்கு மனம் இறங்குகிறவராய் இருப்பார். அது வரைக்கும் நம்ம போராடுகிற பிள்ளைகளாக காணப்பட இந்த சரீரத்தை பரிசுத்தமும் ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிற ஒரு ஒப்பு கொடுத்தலுக்குள்ள நம்ம வர வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, வேசியோட இசைந்திருக்கிறவன் அவளுடைய ஒரே சரீரமா இருக்கிறான் என்று அறியீர்களா? இருவரும் ஒரே மாம்சமா இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறது. அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவனு ஒரே ஆவியா இருக்கிறான். அப்ப கர்த்தரோடு இசைந்திருக்கும் போது அவனுடைய ஒரே ஆவி, அந்த ஒரே ஆவி என்ன பண்ணும்? அவருடைய வார்த்தையின்படி நடக்க வைக்கும், அவருடைய சொற்களின்படி நடக்க வைக்கும். ஹல்லேலூயா. அநேகருக்கு சாட்சி உண்டு பண்ணும்படியாக, அநேகரை மனமாற்றத்துல கொண்டு வரும்படியாக ஹல்லேலூயா அந்த ஆவியானவர் கிரியை செய்கிறவராயிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் அவரோடு இசைந்திருக்கும் போது பரிசுத்த ஆவியா நமக்குள்ள கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறார். அப்ப பாருங்க, இவங்க வந்து ஒரு ரட்சிப்புகளை, ஒரு ராஜாவே ரட்சிப்புகளை கொண்டு வரத்தக்கதாக, ஒரு ராஜாவின் வார்த்தையில தேவனை குறித்து சொல்லத்தக்கதாக ஹல்லேலூயா இவர்கள் அதை செய்த காரியம், இவர்கள் அந்த அளவுக்கு கர்த்தருக்குள் இருந்த வைராக்கியம். அதே போலதாங்க ஹல்லேலூயா நம்ம வந்து அநேகருக்கு சுவிசேஷம் சொல்லி ரட்சிக்கப்படுகிறது ஒரு காரியம் வந்தாலும், நாமளே சுவிசேஷமாக, நாமளே ஒரு சாட்சி உள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வார்த்தை என்ன பண்ணுவான்? பிரகடனப்படுத்தணுங்க, வெளிப்படுத்தணும், கிரியையில வெளிப்படுத்தணும். அப்படி இருக்கிற பட்சத்துல நிச்சயமாகவே நம்மளை பார்க்கும்போது அவர்கள் சாட்சி சொல்வார்கள். எந்த ஒரு புறஜாதியாகட்டும் சாட்சி சொல்வார்கள். நிறைய பேர்ட்ட நம்ம கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, நான் என்னுடைய செயல்களை பார்த்து, என்னுடைய காரியங்களை பார்த்து அநேகர் வந்து கர்த்தரை மகிமைப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் சாட்சி சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. ஆனா அந்த சாட்சி முடிவு பரிந்து நிக்கணும், அதுதான் ஹல்லேலூயா. அப்ப சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ முடிவு பரிந்து நின்னாங்க. தானியேலுக்குள்ள விசேஷத்தை ஆவி இருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் இவங்க மூன்று பேரோடு நான்கு பேரோடு கர்த்தர் இருந்தார். இவங்க ஜெபிக்கிறவர்களா இருந்தாங்க. ஹல்லேலூயா. கூடி ஜெபிக்கிறவர்களா இருந்தாங்க. ராஜாவுடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லத்தக்கதான ஒரு காரியம் தானியேலுக்குள்ள இருந்தது. ஹல்லேலூயா. தானியேலுக்குள்ள அநேக மறைபொருள்கள் தேவ தூதர் வந்து பேசினாங்க. பின்னாடி நடக்க போகிற காரியங்கள் எல்லாம் குறித்தெல்லாம் ஹல்லேலூயா தானியேல் தானியேல் அந்த சொப்பனத்தை அந்த ராஜாக்களுக்கு வெளிப்படுத்தி அதன் அர்த்தத்தை கொடுக்கும்போது தானியேல் அதெல்லாம் வெளிப்படுத்தி சொன்னார். இப்படிப்பட்ட மகிமையான ஒரு காரியங்கள் நடந்ததுங்க. அது போல நம்மளுடைய வாழ்க்கையில காணப்படணும். எப்ப அப்படின்னா பரிசுத்தமும் ஜீவ பலியாக இந்த சரீரத்தை நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். அவருடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும். சாட்சி உள்ள மனிதர்களாக காணப்பட வேண்டும். எதற்கும் துணிந்தவர்களாய் காணப்பட வேண்டுங்க. ஆனா இந்த உலகத்துல சில பேர் பாத்தீங்க அப்படின்னா கர்த்தரோடு இருக்கிறாங்க, உலகத்தோடு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. கர்த்தரோடு இசைந்து இருக்கிறாங்க, உலகத்தோடு இசைந்து இருக்கிறாங்க. ஏன்னா அந்த வார்த்தையானது ஹல்லேலூயா அவங்களுக்குள்ள முழுமையா போகல. ஆராதனைக்கு போறாங்க, அதாவது மூணு மணி நேரம் ஆராதனை, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து அந்த பாடல் வேலைகள் அப்படி இந்த காணிக்கை வேலை, அந்த சாட்சி அப்படிலாம் போயிருது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் என்ன போகுது அப்படின்னா சங்கீத பகுதி போகுது. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் வார்த்தை கொடுக்குறாங்க. இதுல நிறைய பேர் தூங்கிடுறாங்க. இதுல நிறைய பேர் என்ன பண்றாங்க, பல விதமான சிந்தனைக்குள்ள போறாங்க. யா அவங்க ஆளுதான் அங்க உட்காந்துட்டு இருப்பாங்களே தவிர அவங்களுடைய சிந்தனைகள்லாம் வேற எங்கேயோ இருக்கும். சில பேர் ஃபுல்லா கேட்பாங்க. அப்படியே கேட்டா கூட நல்ல நிலத்தில் விழுந்த விதையை போல இருக்க மாட்டாங்க. முற் ஹல்லேலூயா. அதாவது பாறையில விழுந்த விதையை போலையும் முட்செடிக்குள்ள விழுந்த விதையை போலவும் இப்படிப்பட்டவளா இருக்கிறாங்க. அதுல வெளியே போனா மறந்துடுறது, அதுக்கப்புறம் அந்த வார்த்தையை கடைபிடிக்கிறது கிடையாது. அந்த வார்த்தைக்குள்ள இருக்கணும், அந்த வார்த்தையின்படி நடக்கணும்னு சொல்லிட்டு எத்தனை பேர் இருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஹல்லேலூயா. எத்தனை பேருக்குள்ள வைராக்கியம் இருக்கு, நான் கர்த்தருடைய வார்த்தையின்படிதான் நடப்பேன்னு? சூழ்நிலைக்கு தகுந்த போல மாறிடுறோம்ல. சூழ்நிலை வரும்போது மாறிடுறோம்ல. ஒரு கஷ்டம் வரும்போது ஜெபிக்கிறது இல்ல, ஒரு வே ஒரு ஒரு வேதனை வரும்போது ஜெபிக்கிறது இல்ல, கர்த்தரை மகிமைப்படுத்தி பாடுறது இல்லை. ஏன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் எப்படி மகிமைப்படுத்துறது கர்த்தரை? இந்த சூழ்நிலையால கஷ்டப்பட என்னால ஜெபிக்க முடியல, இந்த சூழ்நிலையால வேதத்தை வாசிக்க முடியல, இப்படிதான் என்ன பேர் சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லைங்க, உலகத்துக்குரிய காரியத்துக்கு நிறைய டைம் கொடுக்குறாங்க. வேலை ஸ்தலத்துல பாத்தீங்கன்னா நார்மலா எட்டு மணி நேரம் சொல்லுவாங்க. ஆனா இப்பெல்லாம் பன்னெண்டு பன்னிரெண்டு மணி நேரம், பதினாலு மணி நேரம் வேலை செய்யறாங்க. ஏன்னா என்ன சொல்றாங்க, அந்த வேலை செஞ்சாதான் சம்பளம், அப்பதான் நாங்க ஜீவிக்க முடியும். அது மாத்திரம் இல்ல, இப்ப ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. அப்புறம் பிள்ளைங்கள் பெருசானா அவங்களும் வேலைக்கு போறாங்க. ஆனா அந்த வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கறாங்களே தவிர கர்த்தரை, கர்த்தருடைய வார்த்தையை பின்பற்றணும், கர்த்தருக்குள்ள நம்ம நிலைத்து இருக்கணும், சாட்சியா இருக்கணும் அப்படின்ட்டு யாருமே நினைக்கிறது இல்லைங்க. நினைக்கிறாங்க தவிர அதுல அதை மீன் அதுல அதுல நாட்டம் கொடுக்கறது இல்லை, முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. இப்ப வீடுகள் என்ன தெரியுங்களா பண்ணணும், பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல ஒரு அஞ்சு சப்ஜெக்டோ ஆறு சப்ஜெக்டோ எட்டு சப்ஜெக்டோ பத்து சப்ஜெக்டோ எப்படியோ அவங்க படிக்கிறத பொறுத்து இருக்கு. மெட்ரிகுலேஷன் படிக்கிறாங்க, சிபிஎஸ்சின்றாங்க, இன்டர்நேஷனல் ஸ்கூலுன்றாங்க, ஸ்டேட் போர்டுன்றாங்க. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு சப்ஜெக்ட் ஆறு சப்ஜெக்ட் இப்படிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும், ஒரு சப்ஜெக்டா கர்த்தருடைய வேதாகம புஸ்தகத்தை வைக்கணுங்க. ஹல்லேலூயா. படிக்கணும், அணு தினமும் படிக்கணும். வேத அதாவது பாட புஸ்தகத்தை எப்படி படிக்கிறாங்களோ அதே போல தினமும் படிக்கணும். அந்த வார்த்தையை பற்றி கொள்ளணும், மனப்பாடம் பண்ணணும். அப்படிதான் பிள்ளைங்களை வளர்க்கணும். வரும் காலத்துல என்ன பண்ணுவோம், வைராக்கியமா கர்த்தருக்குள்ள இருக்க முடியாதுங்க. இப்பயே பாவம், அக்கிரமம், அநீதி நிறைந்து இருக்கிறதுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் வந்து யூடியூப்ல சில நியூஸ் பார்த்தேன். இப்ப இந்த வாரத்தில் நடந்த நியூஸுங்க, விபச்சாரத்தை வேசித்தனத்துக்கு சின்ன பிள்ளைங்களை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு உதவியா வந்து பாத்தீங்கன்னா பெண்களே இருந்து இருக்கிறாங்க. அக்கிரமம் அநீதி நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. அநீதியான காரியம் நடந்து கொண்டிருக்கிறது உலகத்துல. பிள்ளைகளை எப்படி காக்கப்பட வேண்டும், பிள்ளைங்க எப்படி சாட்சியா இருப்பாங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்த பிள்ளைங்க மாத்திரம்தான் உலகத்துல கர்த்தருக்காக ஜீவிக்க முடியும். கர்த்தருக்கு பயப்படுற ஒரு பயம் இருக்கணுங்க. அவருடைய வார்த்தை பின்பற்றுன்ற பயம் ஒண்ணு இருக்கணும். ஹல்லேலூயா. அதிக நேரம் பிள்ளைகளுக்கு உலகத்தோட காரியங்களுக்கு நீங்க செலவழித்தால் பிள்ளைங்க உலகத்தோட தான் போவாங்க. வேத புஸ்தகத்தை கொடுத்து அவங்க படிக்க வைக்கணும். அவங்களோட பெற்றோரை நீங்களும் பேசணும், கற்றுக் கொடுங்க. தூங்கும் போது, நடக்கும் போது, பேசும்போது கற்றுக் கொடுங்க. அவங்களுக்கு பிடிக்காதுதான், அவங்க வந்து சும்மா ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நீங்க கம்பல் பண்ணி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எப்படியாவது அவங்கள சமாதானப்படுத்தியாவது அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எந்த வழியிலையாவது பிள்ளைங்களுக்கு வேதத்தை குறித்தான காரியங்களை கற்றுக் கொடுக்கணுங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை சொல்லிக் கொடுக்கணும். ஹல்லேலூயா. அது ஒன்றுதான். ஹல்லேலூயா. ஏன்னா இந்த சரீரம் அந்த ஒன்றுதான் பரலோகம் கொண்டு போகும். ஏன்னா இந்த சரீரம் வந்து கர்த்தருக்குரியது. இந்த சரீரம் கர்த்தருக்குரியது, கர்த்தருடைய அவயவம். ஹல்லேலூயா.
அப்படி இருந்தா மாத்திரம்தான் கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவராய் காணப்படுவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை வந்து ஒரு சில நேரத்தில் நம்ம காக்குங்க. ஆனா எல்லா நேரத்திலையும் கர்த்தர் நம்ம காப்பாருன்னு சொல்லிட்டு பாவத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா கர்த்தர் ஒரு நாள் கைவிட வேண்டிய சூழ்நிலை வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால வந்து பாத்தீங்கன்னா வேதத்தில் உள்ளவங்க மாத்திரம்தான் தன்னை வந்து மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். அது இல்லை மிஷினரி மார்கள் மாத்திரம் தான் மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பாங்க, இல்லை ஊழியக்காரங்க மாத்திரம் தான் மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பாங்க. இன்னும் நான் அந்த அனுபவத்துக்குள்ள நான் வரலைங்க அப்படிலாம் பேசக்கூடாது. இன்னும் நான் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ள வரல. ஹல்லேலூயா. அப்படிலாம் நம்ம நடந்துக்க கூடாதுங்க. கர்த்தரை இறுக பிடிக்கிறவங்க நமக்கு என்ன நேரிட்டாலும், ஹல்லேலூயா, மரணமே நேரிடு சூழ்நிலை இருந்தாலும் நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா கர்த்தரே நமக்காக ஒப்பு கொடுத்தார். நம்முடைய பாவங்கள் நீங்கும்படியாக, நம்முடைய அக்கிரமங்கள் நீங்கும்படியாக, நாம பரலோகம் போகும்படியாக கர்த்தர் அவருடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்தார். பாடுகளுக்கு ஒப்பு ஒப்பு கொடுத்தாருங்க. ஹல்லேலூயா. அவர் ரத்தம் சிந்தினார் நமக்காக. ஹல்லேலூயா. ஆதாம்ல இருந்து பாவத்தை தொடங்கின பொழுது பரலோகம் போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனா கர்த்தர் இந்த உலகத்துல இறங்கி வந்தார். அதே தேவன், அதே பிதாவா இருக்கிறவர், அதே பரிசுத்த ஆவியா இருக்கிறவர், அதே தான் அவர் தான் குமாரன். அந்த பிதாவானவர் தான் குமாரன். அந்த கர்த்தர் தான் அந்த தேவனாய் கர்த்தர், கர்த்தராகிய தேவன். அவர் தான் ஆண்டவர், அவர் தான் ரட்சகர், அவர் தான் கடவுள். அவர் தான் இறங்கி வந்தார் மாம்ச சரீரமாக, மாம்ச சரீரமாக இறங்கி வந்தார் நமக்காக அடிக்கப்படும்படியாக. ஹல்லேலூயா. நாம எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டுங்க? வேதத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களை படிச்சு படிச்சுட்டு அப்படியே போயிடக்கூடாதுங்க. நாம ஒப்பு கொடுக்கணும். நாமளும் அவங்கள போல வாழ்வதற்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. வார்த்தைகளை கடைபிடிக்கணுங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் கர்த்தர் நம்மளை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை பலப்படுத்துவாராக. ஆமேன். ஹல்லேலூயா. Glory to Jesus. Praise the Lord.